நேரம் ஒதுக்கி இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, அதுக்கே ஸ்பெஷல் thanks. இங்கே உட்காந்து இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது. ஏன்னா இந்த படத்தில் வந்த ஒரு சின்ன டைலாக் மாதிரி சினிமா என் லட்சியம் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். உண்மையாகவே அது எனக்கு ஒரு பெரிய லட்சியம், ஒரு பதினாறு பதினேழு வருஷம் லட்சியம். ஸோ எப்படியாவது சினிமாவில் ஹீரோ ஆகிடணும் அப்படின்ற ஒரு பெரிய கனவு. ஆஹ் அதனால அதை இங்கே உட்காந்து அந்த மொமெண்ட்ல இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது, அதை பார்க்கும்போது ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது. ஸோ மறுபடியும் ரொம்ப நன்றி, நீங்கள் எல்லாரும் நேரம் ஒதுக்கி வந்ததுக்கு ஆஹ் மனமார்ந்த நன்றி. அண்ட் அந்த கனவை நினைவாக்குனது வீனஸ் என்டர்டைன்மெண்ட், கணேஷ் சார். எனக்கு சினிமாவில் யாருமே, எங்கள் ஃபேமிலி சினிமா பேக்ரவுண்ட் கிடையாது. அப்பா டீ கடையில் வேலை பார்த்தவர். ஆனால் அவர் என்ன சினிமாவில் போய் ஹீரோ ஆகணும் அப்படின்னு ஆஹ், ஆஹ், சொல்லிட்டாரு. அவருக்கு அந்த ஆசை இருந்துச்சு, எனக்கும் அந்த ஆசை இருந்துச்சு. ஸோ இப்போ அவர் கனவை நான் நினைவாக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் இருக்கும்போது எனக்கு எங்கேருந்து ஆரம்பிக்கணும் எதுவுமே தெரியல. எங்கெங்கேயோ வந்தேன். கடைசியில் பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு ஒரு சீரியலில் வந்து அட்லீஸ்ட் வெளியே தெரிய ஆரம்பிச்சது. அப்பயும் உங்களுடைய ஆதரவு ஆஹ், இருந்தது. அதே மாதிரி இந்த படம் இன்னைக்கு வந்து ஆஹ், தொடங்கியிருக்கோம். நல்லபடியாக கால் எடுத்து வச்சுருக்கோம். உங்களுடைய சப்போர்ட் என்னுடைய சினிமா வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியம். ஆஹ் இ- இது வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம். குமார சம்பவம் வந்து என்னோட வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஒரு சம்பவம், முக்கியமான ஒரு சம்பவம். ஸோ ரொம்ப இமோஷ்னல் அண்ட் ரொம்ப ஸோ கணேஷ் சார் முதல்ல அஹ், ரொம்ப thanks. ஏன்னா என்னுடைய அஹ், இது எப்படி சொல்கிறது, ஒரு என்னோட நான் வந்து பாண்டியன் ஸ்டோர் ஷூட் போகும்போதும் எனக்கு தெரியும், நான் வந்து சினிமாக்கு எப்படியாவது போயிடணும் அப்படின்னு ஆசையோட மட்டும்தான் நான் அங்கே போவேன். சினிமா பேக்ரவுண்ட் இல்லைனாலும் என் ஃபேமிலியில் ஒருத்தராக இருந்து எனக்கு ஒரு அண்ணன் இருந்தால் என்ன பண்ணுவாரோ அந்த மாதிரி எனக்காக பல கதைகள் கேட்டு கடைசியாக இப்போ குமாரசம் thanks. And அதுக்கு அஹ், கூட இருந்த சீனு சார், ரவி சார் தான் என்னை ஹீரோ ஆக்கியிருக்காங்க. நான் மட்டுமே இது பண்ணலை. ஸோ அப்புறம் பாலாஜி அண்ணா, பாலாஜி அண்ணா கூட வந்து நான் யூடியூப் காலத்துலேருந்தே அஹ், அவர் டைரக்ட் பண்ணுவார், நான் நடிப்பேன். அஹ், அது பெருசாக வெளியே கூட வராது. சம்டைம்ஸ் அவர் பேஷனேட்டாக அதை பண்ணிகிட்ருப்போம். இன்றைக்கி இருக்குது. ரொம்ப ஒரு ஃபன் ஃபில்டு ஃபேமிலி என்டர்டெய்னராக ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். அஹ் எல்லா வயசா அஹ் சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். முகம் சுளிக்காம எல்லாரும் குடும்பத்தோட வந்து பார்க்குற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்.
நாங்கள் எல்லாரும் அதில் கிளியராக இருந்தோம். ஆஹ் ரொம்ப திருப்திகரமாக அந்த ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் அதை பார்த்து ஒவ்வொருத்தருடைய சப்போர்ட்டும் எனக்கு இதில் ரொம்ப முக்கியம். அண்ட் அடுத்ததாக என் கூட நடித்த Kumaravel sir and G N Kumar sir, Bala Saravanan, அஹ் எல்லாருமே அஹ், ரொம்ப தேர்ந்த நடிகர்கள், சினிமாவில் சக்ஸஸ்ஃபுல்லாக பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டர்ஸ். அவங்க எல்லார் மத்தியிலும் அந்த இடத்துல என்னை கொண்டு வந்து பிளேஸ் பண்ணதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ரொம்ப அவங்க வீட்டு ஒரு ப அவங்க வீட்டு பையனாக தான் என்னை பார்த்து, இது அதான் சொன்னேனே, இது இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் என்னை ஹீரோ ஆக்கியிருக்காங்க. இவங்க எல்லாரும் கூடயும் நடிச்சது எனக்கு மிகப்பெரிய பெருமை. Thank you sir. Next எங்கள் என்னோட லுக்கில் ரொம்ப, நான் கூட சில நேரம் அஹ், அந்த சீனில் ரொம்ப ஏதாவது ப- ஒழுங்கா நடிக்கணும் அப்படின்றதுல இருப்பேன். என்னோட லுக்கில் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பார். அதுக்கு காரணம் ஜெகதீஷ் பிரதர் தான். Thank you Jagadish bro. ரொம்ப கான்ஷியஸாக இருந்த மியூசிக் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த சாங்கை ஃபஸ்ட்டு பாலாஜி நான் கேட்டுட்டு எனக்கு தான் அனுப்புனாரு. அப்பையிலேருந்து கேட்க ஆரம்பிச்சேன். இப்போ வரைக்கும் நான் அந்த பாட்டை அந்த கூடாது, பட் அவ்வளோ நல்ல ஒரு சாங் அச்சு பிரதர். இமோஷ்னலாக அது ரொம்ப டச் ஆகுது அந்த பாட்டு. அண்ட் லிரிக்ஸ் அஃப்கோர்ஸ் எல்லாரும் அதுதான் சொன்னாங்க. அது ரொம்ப ஆஹ், அந்த பாட்டு என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப கனெக்டிங்கான ஒரு பாட்டாக அது இருக்கும். அதை நீங்கள் படம் பார்க்கும்போது புரியும். ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாம். ஆஹ், உங்களுடைய சப்போர்ட் அகைன்.